ஓம் நமோ பகவதி காளி சாமுண்டி தேவி பைரவி தேவி ஓங்கார நீலி சக்தி மமாசமா இருக்க. ஓம் நமோ பகவதி காளி சாமுண்டி தேவி பைரவி தேவி. ஓம் நமோ பகவதி காளி சாமுண்டி தேவி பைரவி தேவி ஓங்கார நீலி சக்தி மமாசமா இருக்க. ஓம் நமோ பகவதி காளி சாமுண்டி தேவி பைரவி தேவி ஓங்கார நீலி சக்தி மமாசமா இருக்க.
அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏரி சிங்கி இறங்கி சிங்கி அப்படின்றதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஏரி சிங்கி இறங்கி சிங்கி மூலிகைகளில் இதுவும் ஒரு வகை மூலிகை. இது ஏரி சிங்கியும் கிடையாது, இறங்கி சிங்கியும் கிடையாது. அந்த ஜாதியை சேர்ந்த இதுவும் ஒரு மூலிகை, அந்த வகையறவை சேர்ந்த இதுவும் ஒரு மூலிகை. இந்த மூலிகையை வந்து எனக்கு தமிழில் பெயர் தெரியாது, தெலுங்கில் தான் தெரியும். ஏன்னா அந்த குருநாதர் தான் சொல்லி கொடுத்தாரு. இந்த மூலிகையை வந்து நம்ம வாசலில் கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். எதுக்காக வாசலில் கட்டணும், என்ன காரணம் அப்படின்னா, இந்த மூலிகையை வாசலில் கட்டி தொங்க விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எதிரிகள் நம் வீட்டின் மீது படுகின்ற அவர்களுடைய கண் பார்வை நமக்கு அண்டாது. முதல்ல கண் பார்வைனா கண் திருஷ்டி, பொறாமை, போட்டி, இது மூலியமாக படுற கண் பார்வை நம்மளுக்கு அண்டாது. அதே மாதிரி யாரேனும் ஏதேனும் கெட்ட எண்ணத்தோடு ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னா, செஞ்சிடலாம்ப்பா இவங்களுக்கு அப்படின்னு நினச்சாங்கன்னா, அவங்க செஞ்சாங்கன்னா அது நம்ம வீட்டு மேலே அண்டாது. அதே மாதிரி உடனே திரும்பி அடிக்கும் அவங்களுக்கே. இந்த ஒரே ஒரு மூலிகை தொங்குட்டா போதும். இந்த முள்ளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஷார்ப் ஷார்ப்பாக இருக்கும். அது என் குருநாதர் சொல்லுவார், దీంట్లో సూజులు ఎట్లుందో అదే తర వాళ్ళు ఒళ్ళో కుస్తుందిன்னுவார். அப்படின்னா என்னென்னா, இதில் முள் எல்லா பக்கமும் எப்படி இருக்குதோ அதே மாதிரி அவர் உடம்புல குத்தும், கவலைப்படாதான்னு சொல்லி அனுப்புவார் வர்றவங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி அவ்வளவு பவர்ஃபுல்லான மூலிகை இந்த மூலிகை, அவ்வளவு பவர்ஃபுல். அந்த மாதிரி ஒரு மூலிகை தான் இது. இந்த மூலிகை நான் வந்து கொண்டு வந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஷராவதி நதி, கர்நாடகா மாநிலம் ஷராவதி நதிக்கு நான் குளிக்க போயிருந்தேன். ஷராவதி நதிக்கு இந்த மூலிகைக்காக போகலை, ஷராவதி நதிக்கு குளிக்கலான்னு போயிருந்தேன். குளிச்சுட்டு அங்கே ஜபம் பண்ணிட்டு வரும்போது இந்த மூலிகை கண்ணில் பட்டுச்சு. சரி எடுத்துகிட்டு வருவோம்னு எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் தான் எடுத்து வந்திருக்கேன். மொத்தமே 30 பீஸ் தான் வந்திருக்குது. அந்த கட்டி தொங்க விடுறது மொத்தமாக 30 பீஸ் தான் வந்திருக்குது. சரி, இதில் என்ன நான் ஒன்று பார்த்து சொல்கிறேன், அதான் சொல்லிட்டேன். ஒன்று கந்திருஷ்டி, இன்னொன்று யார் என்ன செய்யணும்னு நினச்சாலுமே அவங்களுக்கே திரும்பி அடிக்கும். புரியுதா? அது நம்மளுக்கு வரவே வராது. அது ஒன்று. ரெண்டாவது, மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மூலிகை நம்ம வீட்டில் வெளியே வாசப்படிக்கு வெளியே தொங்குற வரைக்கும் நம்ம வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு யாரும் கெட்டதுகள் பண்ண முடியாது. கெட்டதுகள்னால் ஏற்கனவே சொன்னது செய்கிறது, செய்வினை அந்த மாதிரி செய்கிறது. இப்போ சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை எப்படி அதை ஏமாற்றணும்னு ஒருத்தன் நினைக்கிறான், ஏமாற்ற முடியாது. நம்ம வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான், அந்த பையனுக்கு மருந்து கொடுத்து எப்படியா வசியம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, பண்ண முடியாது.
நம்ம கணவர் இருக்கார், நம்ம எங்கள் கணவரை வந்து வேறு ஒரு பொம்பளைக்கு வந்து ஆசை, அந்த அவரை எப்படியாவது கையில் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் நடக்குது, காசுக்காக பணத்துக்காக பண்ணுறாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. இந்த மாதிரி உங்கள் வீடுக்கு கெடுதல்கள் அப்படின்றது எதுவுமே செய்ய முடியாத ஒரு மூலிகை தான் இந்த மூலிகை. சரி, இது எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல பார்த்துருவோம். முதல்ல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி காளிக்கு பூஜை பண்ணிக்குவோம். பூஜை பண்ணிவிட்டு காளிக்கு முதல்ல பலி கொடுக்கணும். உயிர் பலி அப்படியே கொடுத்துடணும். இந்த உயிர் பலி காளிக்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த பூஜையை துவங்கணும். உயிர் பலி கொடுக்காம துவங்கக்கூடாது. காளி உபாசனை செய்தவர்கள் மட்டும்தான் இந்த பூஜையை செய்ய முடியும். உபாசகர்கள் அல்லாதவர்கள் செய்ய முடியாது. காளி பலி கொடுத்ததுக்கப்புறமா காளியுடைய உபாசன மந்திரத்தை உருவேற்றி ஒரு 108 தினம் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றதுக்காக ஒரு யாகம் நடத்தி 108 தினம் மந்திரம் படிக்கணும். அந்த மந்திரம் படிக்கும் பொழுதே பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு மற்றவர்களெல்லாம் என்ன பண்ணணும், இவர் சுத்தி பண்ணி போட்டிருக்கார் பாருங்கள், இவர் சுத்தி பண்ணி சுத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கார். இந்த மாதிரி சுத்தி பண்ணி ஒருத்தர் கொடுக்கவும் ஒருத்தர் கட்டவும் செய்யணும். அந்த மந்திர உரு அப்படியே அந்த மூலிகையில் அந்த கட்டோடு சேர்ந்து உக்காந்துடணும். அந்த கட்டை திருப்பி பிரிக்கக்கூடாது. அந்த இப்போது அந்த அதோட பவர் எப்போ போகும்னா, அதில் இருக்க நூலை கட் பண்ணி எடுத்திங்கன்னா அதோட பவர் போயிடும். மூலிகைக்கான பவரை சுத்தமாக இருக்காது. ஆனால் அந்த நூலும் அந்த மூலிகையும் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் அந்த பவர் அப்படியே இருக்கும். அந்த கட்டில் தான் அந்த பவர். அந்த நூலில் போட்டு ஒரு கட்டு கட்டியிருக்கோம் பாருங்கள், அதில் தான் அந்த பவரே. இந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு யாகத்தை முடிச்சுக்கிட்டு காளிக்கு பிரசாதமெல்லாம் படைச்சிட்டு பூஜைலாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த காளிக்கிட்ட இந்த மாதிரி 48 நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். தொடர்ந்து 48 நாட்கள் இப்படி செஞ்சிங்கன்னா அந்த மூலிகைக்கு வரக்கூடிய பவர் தானாக வந்துடும். அதுக்கப்புறம் அதை வந்து வீட்டு வாசல்களில் கட்டணும். வீட்டு வாசல்களில் கட்டினீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை யாராலும் அசைச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை தான் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். வணக்கம். அடுத்த வீடியோவில் நான் இதே மாதிரி உங்களை பார்க்குறேன். நன்றி.
அகஸ்தியாய நமஹ ஓம் அகஸ்தியாய நமஹ. அகஸ்தியாய நமஹ ஓம் அகஸ்தியாய நமஹ.
ஈசனவன் ஆசையினால் கைலாயம் பிரிந்தவராம். பொதிகையெனும் மலையேறி புது தமிழை நெய்தவராம்.
அகஸ்தியாய நமஹ ஓம் அகஸ்தியாய நமஹ.